அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லால் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி 24வது பாடல். பரசுகரம்பம் பரம் பிரம்ம வித்தகம் பரமானந்த பூரண போகம் என்று வள்ளல் பெருமான் பாடியிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல். இதனுடைய உரை விளக்கம். பரம சுகரம்பம் மெய்யின்ப தோற்றம். இது எப்போது உண்டாகும்? புலன் போக இச்சை போக அருள் நல் முயற்சி ஏற்பட வேண்டும். சுத்த சத் விசாரத்தால் அகபதம் பொருந்தி புறத்தே காண செயல் புரிய புரிய அகமிருந்து மெய்யின்பம் சிறிது சிறிதாக வெளிப்பட்டு அனுபவத்திற்கு வர தொடங்கும். இதைத்தான் சுக ரம்ப நிலையமாம். இவ்வனுபவ நிலைதான் மேலான பிரம்மஞானம் என்று தெரிவிக்கவே பர பிரம்ம வித்தகம் என்று குறித்துள்ளனர். இந்த பிரம்ம ஞானத்தின் வாயிலாக மேலான மெய்யின்பம் என்னும் பரமானந்தம் இன்னதென்று அறிந்து அடைய பெறும். பரமானந்தமே பரம ஆனந்தம், பிரம்ம பர பிரம்ம ஆனந்தம் என்றெல்லாம் மொழிய பெறும். இவ்வின்பம் ஒரேடியாக வந்துவிடாது. நல்லொருள் வாழ்வில் நாளும் நாளும் விளைந்து தழைத்து ஓங்குவதே இந்த இன்ப அனுபவமாகும். இப்படிப்பட்ட பக்குவ வாழ்வில் சிறிது சிறிதாக ஏற்படும் அனுபவம்தான் புராணபோகம் எனப்பட்டுள்ளது. ஆகையால் இப்புராண இன்பத்தை புலன்வழி பெறும் மனோமயக்க சிற்றின்பம் போன்றது என அருத்தம் பண்ணக்கூடாது. புராணபோகம் பூரணபோகத்தின் எதிரிடையான கீழான மாறுபாடான ஒன்றாக கொள்ளக்கூடாது.